ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் சாதம் செய்ய போகிறோம். வாங்க தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கால் கப்பு பால் எடுத்து வச்சுருக்கோம். பால் காய்ச்சின பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு வச்சுருக்கோம். இதை நம்ம சீச்சு கொண்டுட்டு வந்துடலாம் துருவி. கொஞ்சம் தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும், அதனால் இந்த டப்பாங்க நான் வச்சுருக்கேன். இப்போ நான் இஞ்சியை துருவி கொண்டு வரேன். இஞ்சி நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்துட்டோம், இருக்கட்டும். நம்ம சாதத்தில் உப்பு சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான உப்பு சேர்த்துக்குங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ. பால் ஊற்றிக்குவோம். தயிர் கூட சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா குலைவாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம நல்லா சாதத்தில் தயிரும் பாலும் ஒன்று சேர்ந்து நல்லா ஒன்று சேர கலந்து விடுவோம். நம்ம சாதத்தில் தயிரும் பாலும் உப்பு சேர்த்து கலந்து வச்சிட்டோம். இப்போ தாளிச்சுக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க எண்ணெய், ரொம்ப ஊற்றாதீங்க. நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சில பேர் நெய் கூட சேர்த்துக்குவாங்க. நெய் ரொம்ப திகட்டும், நமக்கு வேணாம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ துருவுன இஞ்சி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்தால் சேருங்க, நான் எப்போதுமே சேர்த்துக்குவேன், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நல்லா இஞ்சி வாசனை, அது பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். நம்ம தாளிச்சாச்சு. நம்ம சாதத்தெல்லாம் தாளிப்பை கலந்துக்கலாம். நம்ம தாளிப்பு தாளிச்சாச்சு, சாதத்தில் கொட்டியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வேலை தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை அதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you friends.